ஒரு காலத்துல பொய் பேசுறதெல்லாம் ரொம்ப கண்ணிய குறைவான கெட்ட பழக்கமா இருந்துச்சு. ஆனா பாஜகங்கிற கட்சியும் மோடிங்கிற ஒரு பிரதமரும் இந்தியாவுல ஆட்சி பொறுப்புக்கு வந்த உடனே பொய் பேசுறதையே லீகலைஸ் பண்ணிட்டாங்க. எவன் செத்தா என்ன, எவன் பட்டினி கிடந்தா என்ன, எவனுக்கு வேலை இல்லைன்னா எனக்கு என்னன்னு மோடியும் பாஜகவும் இந்தியா ஒளிர்கிறது, இந்தியா வளர்கிறது, உலகத்தில் இந்தியா மாதிரி ஒரு நாடு உண்டான்னு தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்காங்க. சேனல்கள், பேப்பர்கள், எதிர்கட்சிகள் எல்லாம் நாய் மாதிரி கத்தி, அடே இந்தியா ஒன்றும் ஒளிரலடா, வேலை இல்லாம சாப்பிட சாப்பாடு இல்லாம அவன் அவன் செத்துக்கிட்டு இருக்கான்னு உண்மை நிலவரத்தை வீடியோ ஆடியோவோட போட்டு காமிச்சாலும் மோடியும் பாஜகவும் கேட்கிற இடத்துல இல்லை. இந்தியாவில் மொத்தம் நூத்தி நாற்பது கோடி பேர் இருக்காங்க. இந்த நூத்தி நாற்பது கோடி பேர்ல வெறும் ஒரு சதவீதம், அதாவது சுமார் ஒன்னு புள்ளி நாலு கோடி பேர்கிட்ட தான் இந்தியாவோட மொத்த செல்வமும் இருக்கு. கை நிறைய காசோட எந்த பிரச்சனையும் இல்லாம ஒரு சதவீதம் பேர் சந்தோஷமா இருக்காங்க. மீதி தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் பேருக்கும், அதாவது சுமார் நூத்தி முப்பத்தி ஒன்பது கோடி பேருக்கும் டெய்லி பொழப்பே போராட்டமா இருக்கு. இஎம்ஐ, லோன், குழந்தைங்க படிப்பு செலவு, தினம் தினம் சாப்பாடு செலவு, ஹாஸ்பிட்டல் செலவு, வீட்டு வாடகைன்னு நிக்க நேரம் இல்லாம ஓடிக்கிட்டு இருக்காங்க. ஆபீஸ் போகும்போது டிராபிக் போலீஸ் கிட்ட மாட்டிக்கிட்டா கூட அவர்கிட்ட இருந்து தப்பிக்கிறதே அவங்களுக்கு பெரும் பாடு. இதுல நாட்டோட பிரதமர் கிட்ட போய், ஏன் சார் modi சார், நான் வருமானம் பத்தாம வேலை இல்லாம தினம் தினம் சோத்துக்கே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன், நீங்க என்னன்னா எப்ப மேடை ஏறினாலும் இந்தியா ஒளிர்கிறது, பாஜக ஏழைகளை எல்லாம் ஒழித்து விட்டது, ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழில் நாம் வல்லரசு நாடாக போகிறோம்னு பொய்யா சொல்லிக்கிட்டு இருக்கீங்களேன்னு கேட்கவா போறாங்க. இந்தியாவும் இந்திய மக்களும் ஒரு பக்கம் வறுமை, வேலைவாய்ப்பின்மை, விலைவாசி உயர்வுன்னு கஷ்டத்துல இருக்க, மோடியும் பாஜகவும் வளர்ந்த பணக்கார இன்னொரு இந்தியாவுல சந்தோஷமா இருக்காங்க. செங்கோட்டையில சுதந்திர தின உரை நிகழ்த்தின modi ரொம்ப சாதாரணமா எரிசக்தியை புதுப்பித்தல் துறையில இந்தியா ஜி டுவெண்ட்டி நாடுகளை விட அதிகமான அளவில் சாதனைகளை எட்டியிருக்கிறதுன்னு சொல்றாரு. ஜி டுவெண்ட்டி நாடுகள்ல அமெரிக்கா, இங்கிலாந்து, சீனா, ரஷ்யான்னு உலகின் சக்தி வாய்ந்த எல்லா நாடுகளும் இருக்கு. புதுப்பிக்கத்தக்க எரிசக்திங்கிற செயல்முறையை வெற்றிகரமா செயல்படுத்தி உலக நாடுகளுக்கு முன்மாதிரியா இருக்க நாடு சீனா. நார்வே, பிரேசில், ஸ்வீடன் மாதிரியான நாடுகள் நூறு சதவீத புதுப்பிக்கத்தக்க எரிசக்திங்கிற இலக்கை நோக்கி போய்கிட்டு இருக்காங்க. ஆனா நமக்கு பிரதமரா வாய்த்த இந்த மனிதர் அவங்க எல்லோரையும் இந்தியா முந்திடுச்சுன்னு கூசாம செங்கோட்டையில நின்னு அடிச்சு விடுறாரு. காரணம், எவன் கேப்பான்ற தைரியம் தான். முதல்ல ஒரு ஆளுக்கு காய்ச்சல் வந்தா ஆமா காய்ச்சல் வந்திருக்குன்னு தெரிஞ்சு ஒத்துக்கிட்டாதான் அதுக்கான டாக்டர், மருந்து, ஓய்வுன்னு அதை குணப்படுத்துறதுக்கான வேலைகளை பண்ண முடியும். இல்ல எனக்கு காய்ச்சலே இல்ல, வெறும் உடம்பு சூடுதான்னு உட்கார்ந்திருந்தா குணப்படுத்துறத பத்தியெல்லாம் யோசிக்கவே முடியாது. அது மாதிரி இந்தியாவுல கடந்த பத்து ஆண்டுகள்ல விலைவாசி உயர்ந்து வேலை வாய்ப்பின்மை அதிகமாயிருக்கு. மக்களுக்கு போதுமான வருமானம் இல்லை, நிறைய கடன் வாங்க ஆரம்பிச்சிருக்காங்க, கல்வியின் தரம் உயரல, சுகாதாரத்துல பெரிய முன்னேற்றம் எதுவும் நடக்கல. ஆமா, இதுல எல்லாம் பிரச்சனை இருக்கு, இதையெல்லாம் சரி பண்ணணும்னு ஒத்துக்கிட்டாதானே அதை அதிகப்படுத்த சரி பண்ண புது திட்டங்களை உருவாக்குவாங்க. ஆனா மோடியும் பாஜகவும் அதை ஒத்துக்கவே மாட்டேங்கிறாங்க. போதாததுக்கு பல லட்சம் புதிய வேலைவாய்ப்புகளை பாஜக உருவாக்கி விட்டது. கல்வி சுகாதாரத்தில் இந்தியா தன்னிறைவு அடைஞ்சிடுச்சு. பொருளாதாரத்துல இந்தியா இங்கிலாந்தை முந்திடுச்சு. இந்திய இளைஞர்கள் சந்தோஷமா இருக்காங்கன்னு மோடி பொய் சொல்றாரு. இந்தியாவுல பசி பட்டினி இல்லைன்னு நம்மள யாராவது சொல்ல முடியுமா? தினம் தினம் சாப்பாட்டுக்கு வழி இல்லாத பலரை நாம பாக்குறோம். ஆனா டெல்லியில பங்களாவுக்குள்ள உட்கார்ந்து இருக்கிற நம்ம பிரதமர் தைரியமா சொல்றாரு, இந்தியா உணவு உற்பத்தியில் தன்னிறைவு அடைஞ்சிடுச்சு, உணவு உபரி நாடா மாறிடுச்சுன்னு சொல்றாரு. உணவு உபரி நாடுனா நூத்தி நாற்பது கோடி மக்களும் மூணு வேளை திருப்தியா சாப்பிட்டது போக ஏகப்பட்ட உணவுப் பொருட்கள் கூடுதலா இருக்காம். அதனால உலக நாடுகளுக்கு இவர் உதவ போறாராம். இதை கேட்க எவ்வளவு கேனத்தனமா இருக்கு. ஆனா அப்படிதான் பேசுறாரு இந்தியாவோட பிரதமர் மோடி. உலகத்திலேயே அதிக மக்கள் தொகை கொண்ட நாடு இந்தியா. ஆனா ஒலிம்பிக் மெடல் பட்டியலை எடுத்தா பாகிஸ்தானை விட பின்தங்கி இருக்கு. அப்ப இந்தியா என்ன பண்ணணும்? இன்னும் இன்னும் அதிகமா விளையாட்டு வீரர்களை உருவாக்கி நிறைய தங்கப்பதக்கம் வாங்க முயற்சி செய்யணும். ஆனா மோடி அரசு வாங்கின நாலு அஞ்சு வெண்கல பதக்கத்தை காட்டி அதுல மோடி போட்டோவை போட்டு மோடி ஆட்சியில் விளையாட்டுத்துறை ஒளிர்கிறதுன்னு விளம்பரம் பண்ணுது. தங்கப்பதக்கம் வாங்குற அளவுக்கு தகுதியுடைய ஒரு விளையாட்டு வீராங்கனை ஒரு அரசியல்வாதி மேல பாலியல் குற்றச்சாட்டு சொல்லி ரோட்டுக்கு வந்து போராடினா குற்றவாளியை கூப்பிட்டு விசாரிக்காம அவர் மகனுக்கு எம்பி சீட் கொடுத்துட்டு அந்த வீராங்கனையவே தூக்கி சிறையில தள்ளுது. இஸ்லாமியர்களை அடக்கி ஒடுக்க ஒரு சட்டம், விவசாயிகளை அழிச்சு ஒழிக்க ஒரு சட்டம், மாநிலங்களை ஓரங்கட்ட ஒரு சட்டம், இடஒதுக்கீட்டுக்கு எதிராக ஒரு சட்டம்னு ஒரு அரசு எப்போதும் இதே வேலையா இருந்தா அப்புறம் எப்ப நாட்டோட வளர்ச்சிக்காக வேலை பார்ப்பாங்க? லட்சக்கணக்கான இளைஞர்களுக்கு வேலை கொடுத்திருக்கோம்னு வாய் நிறைய பொய் சொல்றாரு மோடி. இந்தியாவுல மோடி சொல்ற மாதிரி எல்லோருக்கும் வேலை இருந்தா இந்தியாவோட உற்பத்தி அதிகமாயிருக்கும். ஆனா பாஜக அரசின் தரவுகளின்படியே மொத்த உள்நாட்டு உற்பத்தி, அதாவது ஜிடிபியில உற்பத்தி துறையின் பங்கு ரெண்டாயிரத்தி பதினாலு நிதியாண்டுல பதினைந்து விழுக்காடா இருந்துச்சு. இப்ப அது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பதிமூணு விழுக்காடா குறைஞ்சிருக்கு. இதை நாம சொல்லல, மோடி அரசே கொடுத்த டேட்டா சொல்லுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலை இருபத்தஞ்சு அன்னைக்கு மக்களவையில் எழுத்துப்பூர்வமா அளிக்கப்பட்ட ஒரு பதில்ல கடந்த பத்து ஆண்டுகளில் சுமார் ஐம்பதாயிரம் குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில்கள் மூடப்பட்டதன் காரணமா மூணு லட்சத்தி பதினேழாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஒரு பேர் வேலை இழந்திருக்காங்கன்னு பாஜக அரசே சொல்லியிருக்கு. ஆனா சுதந்திர தின உரையில பிரதமர் மோடி இந்தியா உலகளாவிய தொழில் மையமாக மாறிக்கொண்டிருக்கிறதுன்னு சொல்றாரு. மணிப்பூர்னு இந்தியாவோட ஒரு பகுதி பல மாதங்களா கலவரத்தால பாதிக்கப்பட்டிருக்கு. உலகமே காரி துப்புற மாதிரியான பாலியல் துன்புறுத்தல் புகைப்படங்கள், வீடியோவெல்லாம் வெளிவருது. ஆனா இந்தியாவோட பிரதமரா இருக்கிற ஒரு ஆள் அந்த பக்கமே இதுவரைக்கும் போகல. இந்த கலவரத்திற்கு காரணம், இந்த கொலைக்கு காரணம், இந்த பாலியல் பலாத்காரத்துக்கு காரணம்னு ஒரு ஆள் கூட இதுவரைக்கும் தண்டிக்கப்படல. யூபியில பெண்கள் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு கொல்லப்படுறது ரொம்ப சகஜமா நடக்குது. கண்ணு முன்னாடி மணிப்பூர், யூபி, மேற்கு வங்காளம்னு பெண்கள் மீதான பாலியல் அத்துமீறல்கள் அதிகமாகிட்டே இருக்கு. டிவி, யூடியூப், ஃபேஸ்புக்னு எதை எடுத்தாலும் பாலியல் அத்துமீறல் தொடர்பான செய்திகள் தான். ஆனா மோடியால பாஜக ஆட்சியில இந்திய பெண்கள் பாதுகாப்பாக இருக்கிறார்கள்னு அதை ஒரு சாதனையா சொல்ல முடியுது. நூத்தி நாற்பது கோடி மக்களையும் சுரண்டி வெறும் ரெண்டு பேர்கிட்ட நாட்டை ஒப்படைக்கிற ஆபத்தான வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்காரு மோடி. இந்தியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல சுதந்திரம் வாங்கின பிறகு ஜீரோவுல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்து இப்ப இருக்கிற நிலைமைக்கு வந்திருக்கு. இதுக்கு பின்னாடி பல பிரதமர்கள், மாநிலங்களோட பங்கு இருக்கு. அதை பத்து வருஷமா அழிச்சுக்கிட்டு இருக்காரு மோடி. இதே நிலைமை தொடர்ந்தா சீக்கிரமே பாகிஸ்தான், இலங்கை, வங்காளதேசம் நிலைமை இந்தியாவுக்கும் வரும். அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.